தமிழர் திருவிழா பொங்கலுக்கு ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொங்கல் திருவிழா, முத்தான திருவிழா, புத்தரிசி தருவிழா, பச்சை மாவிளை தோரணங்கள், பொங்கல் செய்ய மட்கலங்கள், மஞ்சள் இஞ்சி கொத்துகள், விளைந்த நெல் வித்துக்கள், முற்றமெங்கும் கோலங்கள், செங்கரும்பின் வாசங்கள், புதிய ஆடை அணிகலன்கள், ஆவிற்கும் அலங்காரங்கள், ஆதவனுக்கு நன்றி பகரும் விழா, ஆதி தமிழர் வகுத்த விழா, ஆதவனுக்கு நன்றி பகரும் விழா, ஆதி தமிழர் வகுத்த விழா. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Magizhampoo channel கவிதையெல்லாம் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்படியே கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி, வணக்கம்.